குளங்கள் கிராமங்கள் மறுமலர்ச்சி செயற்திட்டத்தின் கீழ் இந்த நிகழ்ச்சி, அதாவது எமது செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தி 7 வருடங்கள் கடந்த பொழுதிலும்
குளங்கள் கிராமங்களின் மறுமலர்ச்சி திட்டம். இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதானமாக எங்களுடைய நீர்ப்பாசன அமைச்சு தான் இந்த திட்டத்தினுடைய உரிமையாளர். அதே போன்று
அதை சொல்லுவீங்களா? ஆ, அப்ப நாடகம் பார்ப்போம் என்ன? உற்சாகமா தான் இருக்கிறீங்க. உற்சாகத்தை இருக்க வெளிப்படுத்தினா எங்க ஆட்கள் வருவி நாடகம் நடிக்கிற.
கூடியிருக்கும் சபையோர் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு காலத்தின் கட்டாய கதை, நம் வாழ்வியலை உயர்த்தும் கலை. எங்களுடைய கதை எங்கிருந்து தொடங்கியது? அங்கிருந்தே நம் நாடகத்தை ஆரம்பிப்போம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த ஓர் அரசரின் கதையிலிருந்தே ஆரம்பிப்போம். வாருங்கள்.
தாகிடம் தோகிடம் தரிகிட ததிங்க தாததிங்கத்துமி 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 தாகிடம் தோகிடம் தரிகிட ததிங்க தாததிங்கத்துமி.
எழில்மிகு எங்கள் திருநாட்டின் வெண்கொற்ற குடைவேந்தன் புகழ் பூத்த எங்கள் மகாராஜன் சபைக்கு வருகிறார், வருகிறார், வருகிறார்.
தக்க சொன்னு தக்க திமி தாம் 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 தைய தக்க சொன்னு தக்க திமி தை தக்க சொன்னு தக்க திமி தாம் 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 தைய தக்க சொன்னு தக்க திமி தை தக்க சொன்னு தக்க திமி தாம் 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 தைய தக்க சொன்னு தக்க திமி தை தக்க சொன்னு தக்க திமி தாம் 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 தைய தக்க சொன்னு தக்க திமி தை. தரிடதா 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 தரிட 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 தரிடதா.
அன்று நாங்கள் ஆலோசித்ததன்படி நாட்டு மக்களின் குறைகள் பற்றி கண்டறிந்து வந்தீர்களா?
அது தொடர்பாக உங்களுடைய உதவியாளர் ஏதோ தகவல் திரட்டி வைத்திருக்கிறாராம்.
உதவியாளனா?
ஆம்.
எங்கே அவன்?
எங்கே அவன்? உதவியாளரே,
ஐயோ, இதோ வருகிறேன் அரசே, இதோ வருகிறேன், வந்து விட்டேன். எங்கே எங்கே? வந்து விட்டேன் அரசே.
எப்பொழுது பார்த்தாலும் சபைக்கு காலதாமதமாக வாரும்.
இல்லை அரசே, ஒரு பாடலுக்கு தாளம் வாசித்துக் கொண்டிருந்தேன், அதுதான் தாமதமாகிவிட்டது.
எப்போது பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்ல வேண்டியது. நான் இருப்பது கூட தெரியவில்லையோ?
ஓ, தெரியும் அரசே, தெரியும்.
அதுவெல்லாம் இருக்கட்டும். அன்று நான் மக்களின் குறைகள் பற்றி அறிந்து வரச் சொன்னேனே.
ஆம் அரசே, அன்று நீங்கள் கூறியது படி என் குதிரையிலேயே ஏறி ஊர்வலமாக சென்று ஒவ்வொரு வீடுகளின் கதவுகளையும் தட்டி தட்டி கேட்டு வந்துள்ளேன் அரசே.
நல்லது நல்லது. எங்கே கூறு பார்ப்போம்.
பொறுங்கள் அரசே, இதோ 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 இருக்கிறது. அரிசி நெல் வரகு சாபம்.
என்னது?
இல்லை இல்லை இல்லை, இது என் மனைவி வாங்கி வர சொன்ன பொருட்கள். எல்லாம் குழப்பமாகிவிட்டது அரசே. இதோ இருக்கிறதே.
சரியாக கூறையா.
அரசே, இளைஞர் ஒருவர் கூறுகையில் இளம் வயது ஆண்களுக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்று கவலை கூறுகிறார்கள். இளம் பெண் ஒருவர் கூறுகையில் அழகு சாதன பொருட்களுக்கு முறையான சந்தைப்படுத்தல் வசதிகள் இல்லாததால் அவதியுறுகிறார்கள் அரசு. கணவர்மார் வேலைக்காக அதிக தூரம் செல்வதால் மனைவிமார்கள் வீட்டில் தனியாக இருக்கிறார்களாம். அதை சொல்லி கணவர்மார்கள் கவலை கூறுகிறார்கள். மேலும் மூதாட்டி ஒருவர் கூறுகையில் வயதான பின்னர் பற்கள் எல்லாம் கீழே விழுகிறதாம் அரசே.
விழும், இப்போது விழும்.
ஐயோ அரசே, மறந்தே போய்விட்டேன் முக்கியமான ஒரு விடயம்.
என்ன?
அன்று நான் வருகையில் பெண்ணொருவரை சந்தித்தேன். மிகவும் அழகான பெண், அழகான பெண். அவள் காதல் தோல்வியால் கண்ணீரும் கம்பளியுமாக இருந்தாள் அரசே. அதை நினைக்கும் போது உண்ணவும் முடியவில்லை, உறங்கவும் முடியவில்லை. நீங்கள் தான் எப்படியாவது நல்ல தீர்ப்பொன்றை வழங்க வேண்டும்.
நான் என்னவோ இவன் பிதற்றிக் கொண்டிருக்கிறான். வீடுகளை தட்டி தட்டி நீ குறைகள் கண்டு வந்த லட்சணம் இதுதானோ?
ஆம் அரசே, இது ரொம்ப பெரிய பிரச்சனை அல்லவா?
சென்னையோ? வாயை மூடு.
இல்லை அரசே, இந்த பிரச்சனை தீர்ந்தால் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள்.
எனது ஆட்சி முடிவுற்றாலும் நான் இறந்து போக நேர்ந்தாலும் என் மக்கள் செழிப்புடன் வாழ வேண்டும். என் மக்களுக்கு தேவையான எல்லா திட்டங்களையும் நான் வகுத்து கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த இயற்கை வளங்களையும் விவசாயத்தினையும் மேம்படுத்துவதே என் முதல் நோக்கம். அதை இன்றிலிருந்தே செயற்படுத்த விரும்புகிறேன்.
அரசர் கூறியது காது விளங்கவில்லையா? செல்லுங்கள், செல்லுங்கள் அரசே.
தாகிடம் தோகிடம் தரிகிட ததிங்க.
ஆஹா ஆஹா, எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆஹா, நான் நினைத்ததெல்லாம் நடந்து விட்டது. எவராலும் அழிக்க முடியாத கல்லணைகளையும் குளங்களையும் அமைத்திருக்கிறேன்.
ஆமா அரசே.
நீர் வழிந்தோடக்கூடிய சிறப்பான வடிகால்களை அமைத்துக் கொடுத்திருக்கிறேன்.
ஆம்
இனி என் மக்களுக்கு எந்த துன்பமும் இல்லை.
ஆமா அரசே.
அங்கே பார், பச்சை பசேல் என்று வயல்வெளிகள். என் மக்களுக்கு இனி பசி என்பதே கிடையாது.
ஆமா அரசே.
அத்தோடு இங்கு பல்லாயிரக்கணக்கான மரங்களை நான் நாட்டி வைத்திருக்கிறேன். மண் வளங்களுக்கும் இனி எந்த பாதிப்பும் கிடையாது.
ஆமா அரசே.
என் மக்கள் எக்காலத்துக்கும் சந்தோஷமாக இருப்பார்கள்.
ஆமா
செல்வ செழிப்புடன் நிம்மதியாக வாழ்வார்கள்.
ஆமா அரசே.
இனி என் ஆட்சி முடிவுற்றாலும் எனக்கு எந்த கவலையும் கிடையாது, எந்த கவலையும் கிடையாது.
காலம் மெல்ல மாறியது, மனிதர்களும் மாறினார்கள்.
காலம் மெல்ல மெல்ல நகர்ந்து விட்டது.
தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியும் நவீனத்துவத்தின் மாற்றமும்.
கால ஓட்டத்தில் ஏரிகள் குளங்கள் அழிந்து எல்லாமே கட்டடக்காடுகளாயின.
பாவம் அரசர், பல கனவுகளோடு அவர் அமைத்ததெல்லாம் இப்போது இல்லாமல் போனது. அவர் மட்டும் நிம்மதியாக சொர்க்கலோகம் சென்று விட்டார். இனி என்ன ஆகுமோ?
கட்டடக்காட்டில் உயிரில்லை,
காட்டில் மரங்கள் அசையவில்லை.
மண்ணில் விதைகள் விழவில்லை.
இதன் விளைவு யாருக்குமே விளங்கவில்லை.
பசி,
உயிர்கள் மாயமானது.
வறட்சி, பசி, வறட்சி, பட்டினி, பசி, வறட்சி, பட்டினி, பசி, வறட்சி, பட்டினி, பசி,
பட்டினி,
பட்டினி.
வறட்சி, பசி, பட்டினி, வறட்சி, பசி, பட்டினி, வறட்சி, பசி.
உலகம் மனிதனால் கட்டுண்டது.
ஐயோ, எங்களை காப்பாத்துங்கோ, எங்களை காப்பாத்துங்கோ, எங்களை காப்பாத்துங்கோ, எங்களை காப்பாத்துங்கோ.
எங்களை காப்பாத்த யாருமே இல்லையா? எங்களை அழைச்சி இருக்கிற இருக்குது, எங்களை காப்பாத்துங்கோ,
சேவகா, சேவகா, சேவகா,
எங்க இருக்கிறீர்கள்? இங்கேயா?
இங்கே
இங்கே இருக்கிறீர்கள். ஐயோ அரசே, என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு?
எனக்கு உள்ளுக்குள் ஏதோ, உள்ளுக்குள் ஏதோ ஏதோ.
சற்று பொறுங்கள், சற்று பொறுங்கள். நான் சென்று சொர்க்கலோகத்தில் இருக்கும் வைத்தியரை அழைத்து வருகிறேன்.
வைத்தியரா? இல்லை இல்லை, இங்கே வா. என் காதுகளுக்குள் ஏதோ அவலக்குரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது.
காதுகளுக்குள்ளேயா?
அவலக்குரல்
பார்ப்போம். இல்லையே, இல்லையே அரசே.
இல்லை, எனக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
அரசே, இது சொர்க்கலோகம். நன்றாக பாருங்கள், எல்லோரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறார்கள். பிறகு எதற்கு உங்களுக்கு இந்த குழப்பம்?
என் மனதுக்கு கேட்கவில்லை.
நீங்கள் நிம்மதியாக உறங்குங்கள் அரசே, என்னை தொல்லை பண்ணாமல் தூங்குங்கள். நான் கை கால்களை நன்றாக பிடித்து விடுகிறேன். தூங்குங்கள், நன்றாக தூங்குங்கள்.
எங்களை காப்பாத்துங்கோ, எங்களை காப்பாத்துங்கோ, எங்களை காப்பாத்துங்கோ, எங்களை காப்பாத்துங்கோ,
எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க.
அரசே,
என்ன?
எனக்கும் அந்த ஓசைகள் கேட்கின்றது.
எனக்கும் வெகு நேரமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. உடனடியாக சென்று அது என்னவென்று அறிந்து வா. செல் செல் செல்.
அரசே, அது பூலோகத்திலிருந்து வந்த கதறல்.
என்ன என்ன நடந்தது? உலகத்திலா என்ன சத்தம்?
பஞ்சம், பசி, பட்டினியோடு மக்கள் இருக்கிறார்களா?
பஞ்சமா?
ஓ
என் மக்களுக்கு பஞ்சமா? இல்லை, இதை என்னால் ஏற்க முடியாது. நான் இப்போதே பூலோகம் செல்ல வேண்டும். நீயும் என்னுடன் வா.
ஐயோ அரசே, மீண்டும் பூலோகமா? ஐயோ,
வெள்ளம் வந்து எல்லாத்தையுமே அழிச்சிட்டு.
எங்கட சிறுபோகத்துக்கும் தண்ணி காணாம இருக்குது.
எங்களுக்கு குடிக்கவும் தண்ணி காணாது.
முன்னாடி எல்லாம் மழையை நம்பி பயிர் விதைச்சோம். இப்போ மழை எப்போ வருது, வறட்சி எப்போ வருது, வெள்ளம் எப்போ வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. காலடியிலையும் மாறி போயிடுச்சு. எப்போ என்ன பயிரை நடுறதுன்னே தெரியாம இருக்கு.
குளங்கள்லையும் தண்ணி இல்லாம விளைநிலம் எல்லாம் கருகி போனா நாங்க நஷ்டத்துல போக வேண்டியதுதான்.
இப்படியே போனா எல்லாரும் செத்து தான் போகணும்.
என் மக்கள், என் மக்கள்.
ஐயோ அரசே, ஐயோ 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 அரசே, இது சொர்க்கம் அல்ல,
என்ன என்ன நடந்தது?
பூலோகம் அரசே. இப்படியே சென்றால் அங்கு பாருங்கள் எல்லோரும் எப்படி வித்தியாசமாக இருக்கிறார்கள் என்று. இதே ஆடையோடு சென்றால் நீங்கள் நாடகம் போட வந்திருக்கிறீர்கள் என்று எண்ணி விடுவார்கள். முதலில் உங்கள் ஆடையை மாற்றுவோம். பொறுங்கள், வருகிறேன்.
எல்லோரும் இங்கு வித்தியாசமாகத்தான் இருக்கிறார்கள்.
ஆமாரசே, நன்றாக பாருங்கள். இதை கலட்டுங்கள்.
என் முடி
இங்கே முடி தேவையில்லை அரசே. எப்போதும் உங்களுக்கு அதன் மீதுதான் மோகம். போடுங்கள். கை கால்களை தூக்குங்கள் நன்றாக. எங்கே? இதோ இருக்கிறது. சற்று பொறுங்கள், சற்று பொறுங்கள்.
இதை என்ன செய்ய வேண்டும்?
உங்களுக்கு எல்லாவற்றையும் நான் தான் செய்து கொடுக்க வேண்டும். என்னை எப்போது பார்த்தாலும் என்னை ஏசிக்கொண்டே இருப்பீர்கள்.
இடையில் கட்டிக்கொள்ள வேண்டுமோ?
ஆமாம், இப்போதெல்லாம் சரியாகிவிட்டதா?
சரி சரி.
சற்று பொறுங்கள், நானும் மாற்றி விட்டு வருகிறேன்.
சேவகா, உடனடியாக சென்று தண்டோரா போட்டு மக்கள் அனைவரையும் வரச் சொல்.
சரி அரசே. தண்டோரா? அரசே, இது பூலோகம். இப்போது தண்டோராலாம் அல்ல,
அப்படி என்றால்
ஏதோ ஸ்பீக்கராம்.
ஸ்பீக்கரோ? ஏதோ ஒன்றப்பா, அதை சொல்லி வர சொல்லுங்கள்.
இதனால் அறிய தருவது யாதென்றால் எங்களுடைய அரசர் இல்லை இல்லை, இதோ இவர் உங்களுக்கு ஏதோ நல்லது செய்ய வந்திருக்கிறார். வாருங்கள், உங்களுடைய குறைகளை எல்லாம் அவரிடம் கூறுங்கள். வாருங்கள் வாருங்கள்.
உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? ஏன் ஓலமிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? என்ன நடந்தது?
நான் விவசாயம் செஞ்சனா இங்க எல்லா இடத்துலயும் தண்ணிக்கு ஒரே சண்டையா இருக்குது. எங்கட குளங்கள்லையும் இப்ப தண்ணி இல்லை.
நான் உளுந்து விதைச்சேன், மழையால எல்லாம் அழிஞ்சு போச்சு.
விதைச்ச அண்டே மழை வந்து எல்லாமே நாசமா போயிட்டுது.
நான் நெல்லு விதைச்ச நான் அறுவடை காலம் பார்த்து மழை வந்ததால எல்லாம் அழிஞ்சு போயிருச்சு ஐயா.
நீங்கள் எல்லாரும் சொல்வதை கேட்கும் பொழுது எனக்கு புதிதாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. இவையெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லையே, எப்படி நடந்தது? சரி, அதை விடுங்கள், நீங்கள் சென்று வாருங்கள். நான் ஒரு முறை ஊரை நகர்வலம் சென்று வருகிறேன்.
நகர்வலமா?
இல்லை இல்லை, நகர்வலம் இல்லை. இந்த ஊரை சுற்றி பார்த்து விட்டு வருகிறோம். நீங்கள் செல்லுங்கள், போங்கள்.
சரி சரி, குதிரைகளை ஏற்பாடு செய்.
அரசே, குதிரையெல்லாம் இல்லை, இங்கு ஏதோ பிக்கப் அதிலே செல்வோம், போங்கள்.
சேவா, நான் விவசாய நடவடிக்கைகளுக்காக போட்டு வைத்த பொறுமுறைகள் எல்லாமே அழிந்து போய்விட்டன.
எதுவுமே இல்லை.
அங்கே பார், குளங்கள் இருக்க வேண்டிய இடங்களில் இப்பொழுது குடிமனைகள் இருக்கிறது.
ஆமாம்,
வயல்கள் இருக்க வேண்டிய இடங்களில் பெரிய பெரிய கட்டிடங்கள் இருக்கிறது. வீடுகள் இருக்க வேண்டிய இடங்களில் தான் வயல்வெளிகள் இருக்கிறது. இந்த மண் வளங்களை பாதுகாப்பதற்காக நான் நட்டு வைத்த பல்லாயிரக்கணக்கான மரங்களும் அழிந்து பாழாய் போயின, பாழாய் போயின.
எங்கட பிரச்சனைக்கெல்லாம் தீர்வே இல்லையா?
இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமே வராதா?
ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு நஷ்டத்திலேயே விவசாயம் செய்ய இயலாது.
இப்படியே போனா எங்கட வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகும்?
இது எல்லாவற்றிற்குமே தீர்வு இருக்கிறது. ஆம், இது எல்லாவற்றிற்கும் தீர்வு இருக்கிறது.
ஆமாம், எல்லாவற்றுக்கும் தீர்வு இருக்கிறது.
சேவகா, எல்லா வளங்களையும் உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
எல்லா வளங்களையும் உங்களாலும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். முடியும்.
அதற்கு சொல்வதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும்.
உன்னிப்பாக கவனிக்க வேண்டும்.
உங்களுக்கு ஆலோசனை வழங்க நான் ஒருவரை நியமிக்கப் போகின்றேன். யார் அங்கே?
வந்துவிட்டேன், வந்துவிட்டேன், வந்துவிட்டேன்.
உங்கள் குறைகள் எல்லாம் இவரிடம் கூறுங்கள், அவர் உங்களுக்கு தீர்ப்பு வழங்குவார்.
ஆமாம், என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
ஐயா, எங்களுக்கு குடிக்கவும் தண்ணி காணாத ஐயா.
ஓ,
சிறுபோகம் செய்யறதென்றாலும் குளத்துல தண்ணி காணாது.
நெல்லு விதைச்ச முதல் நாளே மழை வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டுது ஐயா.
ஐயா, பயிர் செய்யறதுக்கு மழை எப்போ வருது வறட்சி எப்போ வருதுன்னே தெரிய மாட்டேனுது ஐயா.
குடிக்கவும் தண்ணி இல்லையா?
குடிக்கவா? காலகாலமாக
மழை நீர் தானே குடிப்பதற்கு சிறந்த நீர்.
அந்த மழை நீரை வடிவா சேமிச்சு வைக்கிறதுக்கு பெய்த மழைய சேமிச்சு வச்சு எங்கட விவசாய தேவைகளுக்கு பயன்படுத்தவும் தானே அந்த காலத்து அரசர்மார் நல்ல குளத்தொடர்களை கட்டி வச்சவையல். அந்த குளங்களை நீங்கள் பராமரிச்சீங்களே, அது எல்லாம் விட்டு போட்டு குடிக்க தண்ணி இல்ல, குடிக்க தண்ணி இல்லைன்னா தண்ணிக்கு எங்க போறது? ஆற ஒருத்தர் ஓ சிறுபோகம் செய்ய தண்ணி இல்ல, பெரும்போகம் செய்ய இல்ல, சிறுபோகத்தை பற்றி கொஞ்சமாவது யோசனையிலே. தண்ணி இருக்குது, மழை பெய்யுதுன்றோன்னே இஷ்டத்துக்கு வக்கடையை வெட்டி தண்ணியை உள்ள விடுறது. அது நிரம்பிச்சுதா நிரம்பலையா ஒன்றை பற்றியும் பாக்குறேன் இல்ல, வெள்ள ஓடி வடிஞ்சு கழிவாய்க்கலாம் வெளியில போய் தண்ணி இல்லாம போறது. பிறகு சிறுபோகத்துக்கு தண்ணி இல்லைன்னு புலம்புறது.
தம்பி, உங்களோட கதையை அனுப்பாடுங்க வா. ஆலோசனை சொல்ல வந்தா ஆலோசனை சொல்ற வேலையே பார்க்கணும். அங்கே போ.
என்னங்க என்ன என்ன எடு எடியன் எடியன் வாழை.
ஒன்றுமில்லை அரசே, ஒன்றுமில்லை,
நீங்கள் ஆலோசனை சொல்ல வந்தீங்க, உங்களுக்கு ஏன் தேவையில்லாத கதை? உங்களோட இஷ்டத்துக்கெல்லாம் எங்களுக்கு விவசாயம் செய்யலாது. என்கிட்ட டிராக்டர் நிற்கிது, அளவுக்கு 4-5 கிணறு இருக்குது, அதை விட கையில் நிறைய காசு இருக்குது. நான் எனக்கு பிடிச்ச நேரத்தில் பிடிச்ச பயிர் செய்வேன்.
இப்படியான ஆட்களால் தான் பின்னாளில் பெரிய பிரச்சனைகளே வருகிறது.
தம்பி,
கிணர்.
உங்கள்கிட்ட 4-5 டிராக்டர் நிக்கலாம், ஒரு வளவுக்குள்ள 9 கிணறு கிடக்கலாம், நல்லா விவசாயம் செய்ய பெரிய காணியல் இருக்கலாம். காலநிலை என்ன உம்மோட மனுஷியே, நீர் மழை வாண்டா வாரதுக்கும் வெயில போண்டா போறதுக்கும் தம்பி பருவம் பார்த்து பயிர் செய்ய வேணும் என்ற அறிவில்லையே உமக்கு.
காலகாலம் வானத்தை பார்த்து பயிர் செஞ்ச எங்களுக்கு என்ன சொல்லிட்டேன்.
தம்பி வடிவா கேட்க வேணும் சரியோ? நாங்கள் வானத்தை பார்த்து பயிர் செஞ்ச காலம் மாறி போச்சு. அது பிழை இல்லை, அதுதான் எங்கட பாரம்பரிய முறையா இருந்தது. ஆனா முதல மாதிரியா இப்ப குறித்த தேதியில திதியில மழை வருகுதா?
எப்ப மழை வரும், எப்ப வெள்ளம் வரும், எப்ப வறட்சி வரும், அடிக்கிற வெயில் எவ்வளவு காலத்துக்கு அடிக்கும், இதெல்லாம் சொல்ல முடியுதா? இதுகளை பார்த்து நீங்கள் வடிவா ஆராய்ஞ்சு பயிர் செஞ்சா ஏனையா நட்டம் வரப்போகுது?
என்னண்டையா நாங்க அதை பாக்குறது?
இது நல்ல கேள்வி. தேடல் இருந்தா தானே தீர்வு கிடைக்கும். எல்லாரும் கையில இவ்வளவு பெருசா ஒன்று வச்சிருக்கிறீங்களோ தொல்லை பேசி, அதுல உந்த இன்டர்நெட் ஒன்று இருக்கல்லோ, அதுல பார்க்கலாம் தானே. எங்கட அரச திணைக்களங்களும் இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும்.
ஏதோ அந்த பெட்டியை வைத்து ஏதோ அறிந்து கொள்ளலாமா? நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சேவகா, எனக்கும் அந்த பெட்டியில் ஒன்று வாங்கி தந்தாயானால் நானும் காலநிலைகளை பார்த்து தெரிந்து கொள்வேன்.
அரசே, நீங்கள் அந்த காலம் ஏறுங்கள், இதை பற்றி உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியாதா?
நன்றாக தெரியும், உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
தம்பி, சொல்லி முடிக்க முன்னுக்கு அதுக்குள்ள மூழ்கி போக கூடாது. கனவேர் அப்படித்தான் தொல்லை பேசிக்குள்ள மூழ்கி கிடைக்கணும், ஆனா என்ன நல்லது கிடைக்குன்னு ஒண்ணும் தெரியாது. இந்த காலநிலையை வடிவ ஆய்வு செஞ்சு எவ்வளவு மழை பெய்யுது, எப்ப வறட்சி வர போகுது, உங்களோட ஊர் குளங்கள்ல எவ்வளவு தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை வச்சுக்கொண்டு எப்ப எவ்வளவு சிறுபோகம் செய்யலாம் என்று நல்ல விலாவாரியா உங்களுக்கு தாராங்கள் தானே. அதை வச்சுக்கொண்டு வடிவா நீங்கள் இந்த விவசாயத்தை செய்யலாம் தானே. ஏன் அதுல பற்றி யோசிக்கிறீங்க இல்ல?
அப்ப அதுல பார்த்து நாங்க விவசாயம் செஞ்சா நல்ல விளைச்சல் கிடைக்குன்றீங்க.
பிற என்ன பண்ண எழுந்தமானமா இஷ்டத்துக்கு விவசாயம் செய்யாம வடிவா நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறதோட இந்த மாதிரியான தரவுகளை நீங்கள் வடிவா பார்த்து விவசாயம் செஞ்சா ஏன் நஷ்டம் வர போகுது?
இந்த முறை நீங்க சொல்றதெல்லாம் கேட்டே நாங்கள் விவசாயம் செய்யறோம். இனி
பின்னர் என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உடனே ஆரம்பியுங்களேன். நீயும் அவர்களுக்கு உதவி செய்.
சேவகா, நாங்கள் வந்த வேலை முடிந்து விட்டது.
ஆம் அரசே,
எனது காலத்தில் நான் அமைத்து வைத்து எல்லாம் அழிந்து விட்டன. சரி, இனி இருப்பதையாவது மக்கள் பயன்படுத்தி அதை கவனமாக பார்த்து கொள்ளட்டும்.
அவர்களுக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும், நீர் இல்லை என்றால் என்னவாகும் என்று, அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று அவர்களுக்கு
எதுவும் இல்லை, தெரிந்திருக்கும்.
தெரிந்திருக்கும்.
சரி, அன்று நான் வந்தவுடனேயே ஒரு குதிரை ஒன்று ஏற்பாடு செய்தாயே, அதே குதிரையை ஏற்பாடு செய். நன்றாக இருந்தது.
ஐயோ அரசே, அது குதிரை அல்ல. ஐயோ கடவுளே.